எல்லாத்துக்கும் வணக்கம். சுயமரியாதை இயக்க மாநாடுகள். சுயமரியாதை இயக்கங்கிறது வந்துட்டு பெரியாரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சென்னையில் வந்து ஸ்டார்ட் பண்ணப்பட்டது. இது எதுக்காக ஸ்டார்ட் பண்ணப்பட்டதுன்னா, இந்த தாழ்த்தப்பட்டோர்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள வந்துட்டு யாருமே மரியாதை குறைவாக பேசக்கூடாது, ஒரு மாதிரி கேவலமாக நடத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சுயமரியாதை இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு தாழ்த்தப்பட்டோருக்காக பெரியார் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சென்னையில் ஸ்டார்ட் பண்ணார். இந்த சுயமரியாதை இயக்க மாநாடுகள் வந்துட்டு மொத்தம் நாலு இடத்துல நடந்திருக்கும், நாலு மாநாடு நடந்திருக்கும். அது வந்து என்னென்னு தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாநாடு வந்து செங்கல்பட்டு, பிப்ரவரியில் பதினேழு பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் நடந்திருக்கும். செகண்ட் மாநாடு வந்து ஈரோடில் நடந்திருக்கும். அது வந்து எப்போனா பத்து மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் நடந்திருக்கும். நெக்ஸ்ட் வந்து தேர்டு வந்து விருதுநகர், ஆகஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் நடந்திருக்கும். ஃபோர்த்து மாநாடு வந்து சேலம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் நடந்திருக்கும். இந்த ஃபோர்த்து மாநாடு மாநாட்டுக்கு அப்புறம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் வந்து சுயமரியாதை இயக்கம் வந்து திராவிடர் கழகம்னு பேர் மாற்றப்பட்டு செயல்பட்டுட்டு வருது. அவ்வளோதான். Thank you.